Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை தருவார். அவர் சொன்ன வாக்கில் உண்மையுள்ளவர். ஆனால் நமக்கு அநேக நாள் ஆகியும் தேவனுடைய வாக்கு நடக்காமல் இருக்கும். இன்றைக்கும் கூட தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். நீங்கள் எங்கே சென்றாலும் வந்தாலும் தேவன் உங்களோடு இருக்கிறார். ஒரு சிலருடைய வீட்டிலும் கூட பாதுகாப்பில்லாமல் பயத்தோடு இருக்கிறீர்களா? தேவன் உங்களோடு இருக்கிறார். இன்றைக்கு பார்த்தோமானால் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாமல் வெளியே போக பயம், பிறரை பார்த்தால் பயம், எனக்கு ஏதாவது நடந்து விடுமோ, என்னை பாதுகாக்க யார் இருக்கிறார்கள் என்று நினைத்து கலங்குகிற யாவருக்கும் தேவன் சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் எங்கு சென்றாலும் இரண்டு நிமிடம் தேவ சமூகத்தில், ஆண்டவரே, உம் சமூகம் எனக்கு முன்பாக கடந்து செல்லட்டும், நீர் என்னோடு இருந்து என்னை பாதுகாத்து கொள்ளும், எந்த ஒரு தீமையான காரியமும் என்னை அணுகாமல் காத்துக்கொள்ளும் என்று ஜெபித்துவிட்டு கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவருடைய பாதத்தில் காத்திருங்கள். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமேன்.